20/5/2025 செவ்வாய்க்கிழமை அன்று புதுக்கோட்டை திருமயம் ஸ்ரீ கோட்டை பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு வடக்கு திசை பார்த்து அருள்பாவித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கோட்டை பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு சந்தன காப்பு அலங்காரம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமி தினத்தில் பக்தர்கள் தங்களது பிரார்த்தனை நிறைவேறுவதற்காக பூசணிக்காயில் விளக்கேற்றி சுவாமி ஸ்ரீ கோட்டை பைரவரை வழிபட்டு வருகின்றனர். இந்நிகழ்ச்சியை பிரகதீஸ்வர சிவம் அவர்களால் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது.
க்ஷேத்திரஸ்ய பதிநாமஜகம் ஹிமேனேவ ஜயாமசி காமஸ்வம் போதயித்வா நோ மிருடா தீர்தசே காலபைரவகுருசிவாத் நமः. தீபம் தர்சயாமி. வேற அர்ச்சனை யார் கொடுத்தீங்க?